பதினைந்தாம் தேதி Zoom Meeting இருக்கிறது. Zoom மீட்டிங்கில் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்குறோம். இதில் வந்து தனுசு ராசி மண்டலத்திலேருந்து மீன ராசி மண்டலம் வரைக்கும் நம்ம என்னென்ன பேச போகிறோம் அப்படிங்கிறது விஷயம். பதினைந்தாம் தேதி மதியம் இரண்டு மணி வரைக்கும் தான் இந்த மீட்டிங்க்கு நம்ம பதிவு எடுக்க போகிறோம். அதுக்கு மேலே நம்மளால் இதை வந்து பதிவு பண்ண முடியாது. பதினைந்தாம் தேதி மாலை ஆறு மணிக்கு இந்த மீட்டிங் வந்து தொடங்கும். மீட்டிங்கில் நீங்கள் உள்ளே வந்துடலாம். ஸோ அதனால் வாங்க நம்ம Zoom மீட்டிங்கில் சந்திப்போம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar. அன்பர்களே, அருமையான வெள்ளிக்கிழமை பிரளயகாலேஸ்வரர் பயணம் மேற்கொண்டிருக்கிறோம். அருமையான ஒரு நாள், நன்னாள். வெள்ளிக்கிழமை கோபூஜை இல்லை. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, பிரளயகாலேஸ்வரர் பயணம் எல்லோருமே மேற்கொள்ள இருக்கிறோம். அதனால் இங்கே வந்து யாரும் அதை முன்னின்று நடத்த முடியாதுங்கிறதுனால அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை பார்த்துக்கலாம் அப்படிங்கிறதுல இருக்கிறோம். வெள்ளிக்கிழமை நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய ஆலயத்துக்கு சென்று, அம்மனுடைய ஆலயத்துக்கு சென்று கூழ் ஊற்றுங்கள். வெள்ளிக்கிழமை காமாட்சி அம்மனுக்கு கரும்புச்சாறு அபிஷேகம் செய்யுங்கள். அம்பாளுக்கு கூழ் ஊத்துறது, பானகம் ஊத்துறது, நீர்மோர் ஊத்துறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் அம்பாள் கோயிலில் செய்யுங்க. வரக்கூடிய மக்கள் உங்களை மனமாற குளிர்ந்து வாழ்த்தினால் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும் தானே. பல பேருடைய வாழ்த்து தான் நம்மளை வாழ்க்கையில் உயர வைக்கிறது. அது வந்து ஒரு அருமையான ஒரு விஷயம். வாழ்க்கை வந்து மிக மிக ஒரு அருமையான ஒரு பொக்கிஷம். அந்த பொக்கிஷத்தை நாம் பாதுகாக்க வேண்டியது நம் கடமை. வாழ்க்கையை ரொம்ப பிரச்சனை இல்லாமல் சந்தோஷமாக வாழ்றதுக்குன்னு இங்கே நிறைய வழிகள் இருக்கிறது. அந்த வழியை நாம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அதுதான் விஷயம். வழி தெரியாத காட்டிலே போய் நாம் சிக்கிக்கொள்வதைப் போல நம் வாழ்க்கையில் சிக்கிக்கொள்கிறோம். அதிலிருந்து வெளியில் வர முடியாமல் தவிக்கிறோம். அதில் தான் நம்மளை நிறைய பேர் ஏமாத்திடுறாங்க. அதுதான் விஷயமே. நம்ம ஆதரவு கேட்டு போகும் பொழுது அல்லது அடைக்கலம் கேட்டு போகும் பொழுது, வழி கேட்டு போகும் பொழுது தான் வாழ்க்கையில் நாம் பெரும்பாலும் ஏமாற்றப்படுகிறோம். வாழ்க்கையில் அதிகமாக நம்மை ஏமாற்றுபவர்கள் நாம் பிரச்சனையில் இருக்கும்போது தான் நம்மளை ஏமாற்றுகிறார்களே தவிர, நாம் மகிழ்ச்சியாக இருக்கும்போது யாரும் நம்மளை ஏமாற்றிவிட முடியாது. எந்நேரமும் கவனமாக இருங்கள். அருமையான பொன்னால் நாகபஞ்சமி, கருட பஞ்சமி. ஜோதிடர்கள் அனைவரும் இன்று பிரளயகாலேஸ்வரரை வணங்குவது மிக மிக சிறப்பு. அருகிலுள்ள சிவ ஆலயங்களில் போய் நாகபஞ்சமி, கருட பஞ்சமியை முன்னிட்டு சிவனுக்கு போய் வில்வ அர்ச்சனை செய்தால் ஜோதிடம் பலிதமாகும், வாக்கு பலிதம் சிறப்பாக இருக்கும். அதே போல வராகி அம்மனை வழிபடுவது, வராகர் வழிபாடெல்லாம் ரொம்ப ரொம்ப சிறப்பான விஷயம். வராகி அம்மனை போய் வழிபட்டு விட்டு வாருங்கள். ஏன்னா இந்த பஞ்சமி மீண்டும் ஒரு வருடமாகும் இதே நாள் திரும்பி வருவதற்கு. இந்த நாள் என் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு நாள் கூட. ஏன்னு கேட்டிங்கன்னா, நம்ம யூடியூப் சேனல் ஆரம்பித்து முதல் வீடியோ எடுக்கப்பட்டது அப்படிங்கிறதே நாகபஞ்சமி, கருட பஞ்சமியை பற்றி தான். சோலாபுரி அம்மன் கோவிலில் நம்ம திலகராஜ் அவர் தான் மொ முதல்ல நமக்கு வீடியோ ஸ்டார்ட் பண்ணி வைக்கிறாரு. இன்று வந்து சில்வர் பட்டன் வந்திருக்கிறது. ரெண்டு வருஷத்தில் சில்வர் பட்டன் வந்து நம்ம வந்து ஒன்றரை ஒரு லட்சத்தி முப்பத்தி நாலாயிரம் சப்ஸ்கிரைபர் பக்கம் நம்ம வந்துட்டோம். இன்றைக்கி வந்து நிறைய பேர் நம்மளை ஃபாலோ பண்ணுறாங்க. நம்ம மாதத்துக்கு ஒன் மில்லியன் வியூஸ், இப்போ இருபத்தெட்டு நாளைக்கு ஒன் மில்லியன் வியூஸ் வந்து நம்ம வீடியோஸ் எல்லாம் போயிட்டுருக்குது. ரொம்ப சிறப்பாக இருக்குது, ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இதற்கெல்லாம் காரணம் நம்மோடு பயணித்த அனைத்து அன்பர்களுமே. திரு ராக்கியாக இருக்கட்டும், நம்மளுடைய திரு பாலகிருஷ்ணன் அவர்களாக இருக்கட்டும், இப்போது நம்ம கூட பயணித்துட்டு இருக்கிற நம்மளுடைய சிவாவாக இருக்கட்டும், நம்ம ப நம்ம பயணத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருமே சரி, நமக்காக ஒவ்வொரு விஷயங்களும் பண்ணி கொடுத்தவங்க, கேமராமேன்ஸு, எடிட்டரு, இவங்க எல்லாருக்குமே நான் நன்றி சொல்ல வேண்டிய ஒரு அருமையான ஒரு நாள் இந்த நாள். முக்கியமாக பக்தி இன்ஃபினிட்டி செந்தில் சார் அவர்களுக்கு ஒரு நெஞ்சார்ந்த நன்றிகள். இன்னும் நம்ம மென்மேலே வளரணும், இன்னும் இந்த பஞ்சமி நம்மளை உயரத்துக்கு உயரத்துக்கு கொண்டு போயிட்டு இருக்கணும் அப்படிங்கிறதான் விஷயம். அருமையான ஒரு நாள். இறை வழிபாட்டை தவற விட்டு விடாதீர்கள். ஏன்னா பஞ்சமியும் வெள்ளிக்கிழமையும் ஆடி மாதம் ஒன்றாக வந்திருக்கிறது. போன வருஷம் அந்த மாதிரி வரல, அதுக்கு முந்த வருஷம் அந்த மாதிரி வரல. இந்த வருடம்தான் வெள்ளிக்கிழமையும் பஞ்சமியும் ஒன்றாக வந்திருக்கிறது. மிக மிக சிறப்பு வாய்ந்த ஒரு நன்னாள். அதனால் இந்த நாளை மிக மிக சிறப்பாக நீங்கள் இறை வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். வாழ்க்கை மிக மிக வளமாக இருக்கும். வாங்க, திதி யோகம் karanam நாள் நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். நாள் முழுவதுமே பஞ்சமி தினம், நாள் முழுவதுமே அஸ்தம் நட்சத்திரம். பிற்பகல் ஒரு மணி பன்னிரெண்டு நிமிடம் வரைக்கும் சித்தம் naamayogam. சித்தம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் அஸ்வினி, யோகாதிபதி கேது, அவயோக நட்சத்திரம் சுவாதி, அவயோகி ராகு. அதன் பின்பு சாத்தியம் naamayogam. சாத்தியம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் பரணி, யோகாதிபதி சுக்கிரன், அவயோக நட்சத்திரம் விசாகம், அவயோகி குரு. பிற்பகல் பன்னிரெண்டு நாற்பத்தி ஆறு வரைக்கும் பவகரணம் செவ்வாய், அதன் பின்பு பாலவகரணம் ராகு. வாங்க, இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசீரிசம் உங்களுடைய பட்சி வள்ளூர். முதல் ஜாமம் உங்கள் பறவை அரசிலேயே தூங்குகிறது. அருமையான ஒரு நேரம். இந்த நேரத்தில் முக்கியமான வேலைகள் ஏதேனும் இருந்தால் தூங்குங்க. அருமையான நாள், துவக்கமே அருமையாக இருக்கிறது. அதனால் ரொம்ப முக்கியமான வேலை இருக்குது. நம்ம வந்து இன்றைக்கி செய்ய வேண்டிய நான் வேலை, இன்றைக்கி நாள் முழுவதும் என்ன ஷெட்யூல் போடுறோம், நம்ம என்னென்னலாம் அடுத்தடுத்து பண்ணணும், அந்த மாதிரியான வேலையை செய்யுங்க. இல்லை ஒரு வேலை வந்து நம்ம அடுத்த மோசமான ஜாமத்தில் செய்கிற மாதிரி இருந்தால் கூட உட்காந்து ஒரு பேப்பர் பேனா எடுத்து இந்த ஜாமத்தில் எழுதுங்க, நான் இதை செய்ய போகிறேன் அப்படின்னாவது எழுதுங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். இரண்டாம் ஜாமம் மூணாம் ஜாமம் ரெண்டுமே சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் மதிய வேலை சிறப்பாக இருக்கிறது. ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடையில் இருக்கிறது, ஐம்பது சதவீத காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீத காரிய வெற்றி. ஏழாம் ஜாமம் அரசு மிக சிறப்பாக இருக்கிறது. நீங்கள் எடுக்கக்கூடிய காரியம் மிகப்பெரிய ஒரு வெற்றியை பெறும், நூறு சதவீத வெற்றி. எட்டாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் மட்டுமே காரிய வெற்றி. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம், ஆந்தை.
ஆந்தை படுபட்சி. முக்கியமான வேலை இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். நீங்கள் மகிழ்ச்சியாக போய் இறைவனை போய் வழிபடுங்க. ரொம்ப சந்தோஷமாக இறைவனுக்கு வேணுங்கிறத பண்ணுங்கள். மலர்களால் இறைவனை அர்ச்சனை பண்ணுங்கள். எல்லாம் சிறப்பாக செய்யுங்கள். முக்கியமான வேலை இருந்தால், புதிதாக ஏதேனும் துவங்குவதாக இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். இந்த படுபட்சி நாளில் செய்ய வேண்டிய முக்கியமான வேலையே இறை வழிபாடு தான். உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பறவை காகம். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இரண்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. அரசு வேலை செய்ய இருக்கிறது. நூறு சதவீத காரிய வெற்றி. இந்த மதிய வேளையில் முக்கியமான வேலை இருந்தால் துவங்குங்கள். மிகப்பெரிய ஒரு வெற்றியை உங்களுக்கு கொடுத்துவிடும். ஐந்தாம் ஜாமம் துயில். துயில் வந்து இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில், உங்கள் பறவை சிறப்பாக இல்லை, இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன், உங்களுடைய பறவை எழுபத்தைந்து சதவீதம் வெற்றியை கொடுக்கும். ஒன்பதாம் ஜாமம் உங்களுக்கு அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றியை கொடுத்துவிடும். பத்தாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் ஏதாவது வேலை செய்யணும், இல்லை ஏர்லி மார்னிங் கிளம்பணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஒன்பதாம் ஜாமத்தை பயன்படுத்துங்க. ஸோ பத்தாம் ஜாமம் உங்களுக்கு பறவை வந்து சிறப்பாக இல்லை. நீங்கள் தவிர்க்கவே முடியல, நான் கிளம்பியே ஆகணும் அப்படின்னா கொஞ்சம் முன்னாடியே கிளம்பி போகிறது அப்படிங்கிறது உங்களுக்கு காரிய வெற்றியை தரும். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. ஒன்றாம் ஜாமம் உங்களுடைய பறவை ஊனில் இருக்கிறது. ஊன் உங்களுக்கு எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் உங்களுடைய பறவை அரசில் இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் காரிய வெற்றியை கொடுத்துவிடும். நான்காம் ஜாமம் உங்களுடைய பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். ஏழாம் ஜாமம் உங்களுடைய பறவை நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் உங்கள் பறவை துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் உங்கள் பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் உங்களுக்கு பிரம்ம முகூர்த்தம் மிக சிறப்பாக இருக்கிறது. எதை துவங்குவதாக இருந்தாலும் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் துவங்குங்கள். மிகப்பெரிய ஒரு வெற்றியை இது உங்களுக்கு கொடுத்துவிடும். திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் உங்களுடைய பறவை நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் மிக மிக சிறப்பாக இருக்கிறது. அதன் பிறகு இரண்டு ஜாமங்களுமே சிறப்பாக இல்லை. இந்த அரசு வேலையை பயன்படுத்தி நீங்கள் முக்கியமான வேலைகள் இருந்தால் இதில் துவங்குங்கள். அடுத்த வேலையில் செய்யக்கூடிய, அடுத்த ஜாமத்தில் செய்யக்கூடிய வேலை ஏதேனும் இருந்தால் கூட இந்த நேரத்தில் வந்து நீங்கள் அதுக்கான பிளான் பண்ணுங்கள், எழுதி வைங்க. இதை நான் செய்கிறேன்னு யார்ட்டையாவது சொல்லுங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும். மூன்றாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. ஐந்தாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் உங்கள் பறவை மிக சிறப்பாக இருக்கிறது. எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றி.
ஏழாம் ஜாமம் உங்கள் பறவை சிறப்பாக இல்லை, முக்கியமான வேலை இருந்தால் பிறகு பார்த்து கொள்ளலாம். எட்டாம் ஜாமம் நடை, ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் துயில், இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் ஊன், பிரம்ம முகூர்த்தத்தில் நீங்கள் செய்யக்கூடிய காரியம் உங்களுக்கு எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றியை கொடுக்கும். இதுவரைக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்கள் எப்படி இருந்துன்னு பார்த்தோம். வாங்க நம்ம தொடர்ந்து பயணிப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.